மீனவ மக்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு வேண்டுகோள். இந்த வேண்டுகோளை இணங்கி நீங்கள் இதை கேட்பவர்கள் கேட்கலாம். இதை எடுத்துக்கொள்ளும் விதங்களில் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதை எடுத்துக்கொண்டு உங்கள் மனநிலை எப்படி இருக்கிறது என்பதை பற்றி நீங்கள் சிந்திப்பது அது உங்கள் முடிவாக இருக்கலாம். இது எனக்கு தோன்றிய சில விஷயங்கள், எனக்கு தோன்றிய சில அறிகுறிகள், சில ஞான அறிவுகள், ஞான ஜீவிகள் வந்து பல விஷயங்களை சிந்திப்பார்கள். அவர்களுக்கு சில விஷயங்கள் கட்டுரையாக கொடுக்கப்படும், சில விஷயங்கள் கட்டுரை இதாக நமக்கு எழுதப்படும், சில விஷயங்கள் சொல்லி புரிய வைக்க முடியும். அப்பேற்பட்ட சில விஷயங்களை நமக்கு சொல்லாமல் இருக்க முடியாது. அதை சொல்லிக்கொள்ள நம்மளால் சொல்ல முடியும். ஏனென்றால் இன்னைக்கு மீனவ மக்களின் வாழ்க்கைகள் பல கேள்விக்குறியான ஒரு அந்தஸ்தில் நமக்கு சென்று கொண்டிருக்கிறோம் என்பதற்கான ஒரு விளக்கம் இங்கே யாருக்கும் அதை பிடிக்கிட்டில்லையா அல்லது அதற்கான விளக்கத்தை தெரிந்து கொண்டு நாமளே நம்மை வீழ்த்தி விடுகிறோமா என்ற ஒரு எதிர்நீச்சல் இங்கே அடித்து கொண்டிருக்கிறது. அதுதான் இந்த அலையும் மீன்களும் மோதிக்கொள்வதுதான் நமக்கு இந்த வீடியோல பேசிக்கொண்டிருக்கிறோம், பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். இந்த பேசும் மலை இந்த சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். காரணம், இந்த சேனல் தொடங்கிய உடனே நான் பல திட்டங்களோடு தான் இந்த சேனலை தொடங்கி வைத்திருக்கிறேன். இதை பற்றி நமக்கு மீன்களை பற்றி போட்டாலும் இதில் மீனவர்களுக்கு முக்கியமான கருத்துக்களை உரைக்க வேண்டும், உரையாடலாக அதை கொடுக்க வேண்டும் என்பதற்கான ஒரு எண்ணம் என் மனதில் இருக்கிறது. அதைத்தான் இன்னைக்கு நான் உங்களிடம் சொல்கிறேன். காலங்காலமாக நமக்கு மீனவர்கள் வாழ்க்கையில் வரும் வரும் சில விளக்கங்கள் எல்லாமே கேள்விக்குறியாக வந்து நிற்கிறது. நமக்கு கடந்த காலங்களிலோ பல வருடங்களுக்கு முன்னாடியே நம்ம பார்த்திருக்கிறோம், நம் கனிவுகள் எல்லாம் அழிந்து கொண்டே போய் கொண்டிருக்கிறது. நம் கடல் பயணங்கள் எல்லாம் கொஞ்சம் முடியும் காலமாக அது ஒரு தொடர்கதையாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதை நான் திட்டவட்டமாக எங்கோ சென்று யாரிடமோ விசாரித்து யார்கிட்டயோ செயல்பட்டு அதை தெரிந்து கொண்டு ஒரு வார்த்தையை நான் பேசக்கூடிய வார்த்தை அல்ல இது. இது 33 வருடங்கள் நமக்கு இதே மீனவ வாழ்க்கையிலும் நான் ஒரு மீனவனாக இருந்து செயல்பட்ட கொண்ட அனுபவங்கள் தான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். அதைத்தான் இப்போது உங்களிடம் சொல்கிறேன். என்னுடைய ஞான அறிவுகள் எந்த அளவுக்கு சிந்திச்சிருக்கிறதோ அதை உங்களுக்கு தெரியப்படுத்தலாம் தான் இந்த ஐடியா. இதை பற்றி நான் பேசும்போது உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, ஆனால் எடுத்துக்கொள்ளும் விதங்களில் நீங்கள் எடுத்துக்கொண்டால் பல விஷயங்கள் நமக்கு ஆதரவாகவோ சில விஷயங்கள் நமக்கு நினைக்கிறது போலே சில விஷயங்கள் நடந்துவிடும். அப்படித்தான் என்னையே மீனவர்களின் வாழ்க்கைகள் நமக்கு கேள்விக்குறியான ஒரு கட்டத்தை எட்டி இருக்கிறது. இதை பற்றி நமக்கு சிந்தித்து பார்க்கையில் என்னுடைய சிந்தனையில் சொல்ல வேண்டுமென்றால் நம் மீனவ வாழ்க்கைகளை நம் மீனவர்களே அழைத்து கொண்டிருக்கிறோம். இது என்னவென்று சொல்வது உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். அதாவது ஒரு மீனவ பயணம் நமக்கு தொடங்கிவிட்டோம் என்றால் ஒரு வருடங்கள் நாட்கள் கடந்து செல்ல செல்ல ஓடிக்கொண்டே இருக்கிறோம். அதில் நமக்கு தெரியும், இன்னைக்கு தான் நம் மீனவ பயணத்தை தொடங்கப் போகிறோம். ஆனால் அப்போது நமக்கு என்ன நினைக்கிறோம் என்றால், குறைந்த நாட்களில் நம் வருமானங்களை அள்ளிக்கொண்டு விட வேண்டும், இல்லை என்றால் தப்பிக்க முடியாது ஒன்று சில விஷயங்களை நம் கருத்தில் கொண்டு அங்கே கடலில் பலவிதமான நமக்கு ஆயுதங்களை பயன்படுத்தி, ஆயுதம் என்று சொன்னால் உங்களுக்கு புரிந்திருக்கும். அப்படித்தான் இன்னைக்கு மீனவ சமுதாயங்கள் பல கேள்விக்குறியாக ஒரு விளக்கம் இல்லாமல் இங்கே போய்கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். நமக்கு சிந்தித்து பார்த்தால் சில விஷயங்கள் நம்மளால் சொல்ல முடிகிறது. இதுதான் நமக்கு சொல்ல வேண்டியது. நம் கனவுகளை நாமே அழித்து கொண்டே இருக்கிறோம். குறைந்த காலங்களில் நம் வருமானங்களை தேடிக்கொள்ள விரும்புகிறோம். அதுதான் நம் வாழ்க்கையில் ஒரு வருடங்களை கழித்துக் கொள்வதற்கான சில முயற்சிகளை கெடுக்கப்படுகிறோம் என்பதை நமக்கே கெடுத்துக் கொள்கிறோம். உங்களுக்கு தெரிகிறது நான் சொல்வது. அதாவது சில நேரங்களில் சில வலைகள் வலித்துதான் நமக்கு மீன் பிடிக்க வேண்டும். சில நேரங்களில் இது போன்ற வலைகள் வலித்துதான் நமக்கு மீனை படுக்க முடியும். படுக்கணும் அப்படி என்று உறுதியாக நாம் இருந்தால் மட்டுமே நம் மீன் வளங்கள் செழித்து கொண்டே நம் முன்னாடி பல மாதங்களுக்கு, ஒவ்வொரு மாதங்களுக்கு இல்லைனா பல மாதங்கள் கழித்து என்னென்ன மீன்கள் நமக்கு தர வேண்டுமோ அதை செல்லும் செழிப்பாக நமக்கு கொடுக்க. ஆனால் இன்னைக்கு நமக்கு ஒரு வலை வலிக்க வேண்டும் என்றால் அந்த இடத்தில் வந்து நீங்கள் நிறைய பிடிக்க வேண்டும் என்று பெரிய வலை கொண்டு அதில் மாட்டிக்கொண்டு விட்டு அதில் வலித்து கொண்டு நமக்கு செயல்படும் போது நம் மீன்கள் வந்து மொத்தமாக அழிந்து போகிறது என்பதை மீனவர்களுக்கு அதை தெரிந்தும் செய்கிறார்கள் தவறு. இதுதான் நம் மீனவ சமுதாயத்தில் பல விதங்களில் பல வாதங்களாக இந்த விஷயங்கள் நடந்து கொண்டிருப்பதனால்தான் மீனவ மக்களின் கனவுகளை நாமே அழித்துக் கொள்கிறோம் என்பதுதான் உண்மை. இதை நமக்கு பல தடவை நமக்கு சில விஷயங்களாக நிறைவேர்கள் வாய்நாள் சொல்லியிருப்பார்கள். ஆனால் மீடியாவில் பேசுவது இது குறைவாக இருந்திருக்கிறது. அதை பற்றி மீடியாவில் பேசுவதற்காகத்தான் இந்த முயற்சியை நான் எடுத்துள்ளேன். இதை பற்றி நமக்கு சிந்திக்க வேண்டும். இதில் அதிகாரங்களோ அதிகாரிகளோ வந்து நம்முடைய மீன்வளம் நாங்கள் வறுமையில் பாதிக்கப்படுகிறோம் என்று நீங்கள் சொன்னால் அது மிகையான நல்ல ஒரு விஷயமாக இருக்காது மக்களை. ஏனென்றால் இந்த மாதிரி சில சம்பவங்கள் எல்லாம் நமக்கு தான் நாமே அதை சுரண்டிக் கொள்ள வேண்டும். நம்மை நாமே ஒவ்வொரு விஷயமாக செதுக்கிக் கொள்ள வேண்டும். ஆனால் செதுக்கப்படுகிறோம். ஆனால் அதை வெவ்வேறாக செதுக்கிக் கொள்ளலாம் என்று நீங்கள் நினைக்கிறோம். அது ஒரு சில பேர்கள் தான் அந்த மாதிரி தவறுகள் செய்வார்கள். அதனால் கடலில் உள்ள மீன் வளங்கள் எல்லாம் அப்படியே அழிந்து போகின்றன. ஒரு விஷயத்தை பார்த்தால் நமக்கு சாப்பாடு இல்லை என்றால் மனிதனால் வாழ முடியுமா? சில விஷயங்கள் இல்லை என்றால் நம்மளால் செயல்படுத்த முடியுமா? அதே போல்தான் கடலில் மீன்களுக்கு சாப்பாடு இருந்தாதானே அதனால் வாழ முடியும். அதே இடத்தில் அதை செழித்து ஓட நிற்க முடியும். இல்லை என்றால் அது இரை தேடி அலையும் போது கடல் தேடி, பயணங்கள் தேடி, மலைகள் தேடி பல ஆயிர தூரங்கள், கிலோமீட்டர் தூரங்கள் வரைக்கு அது சென்றுவிடும் என்பது நமக்கு தெரியாதா? இதை தெரிந்து வைத்துவிட்டு நாம் செய்கிறோம் தவறு. மீண்டும் மீண்டும் இது போன்ற தவறுகளை நீங்கள் சுட்டி காட்டு கொண்டிருந்தால் நம் நாடு, இந்த சமுதாயம் எப்படி உருப்படும் என்பதுதான் தெரியவில்லை. மீனவ மக்களின் வாழ்க்கை வர வர வாழ்க்கையில் கேள்விக்குறியான ஒரு விஷயத்தை இன்னைக்கு கடந்து வந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் மீண்டும் இது போன்ற சில விஷயங்கள் உங்களுக்கு வந்து அடுத்த வருடம் இதைவிட கேள்விக்குறியான சில சம்பவங்களை நமக்கு சந்திக்க காத்திருக்கிறது. அது நடக்கும், நடந்தே தீரும். அதற்கான விளக்கங்களைத்தான் நீங்கள் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள். அதை நீங்கள் செய்யாமல் விட்டிருந்தால் நம்முடைய மீன் வளங்கள் இன்னைக்கு வந்து செழித்து நம்மை சார்ந்து நம்மை தேடிக்கொண்டு அது வந்திருக்கும். இன்னைக்கு நமக்கு மீனை தேடி சென்று நமக்கு போகிறோம். அது இரை தேடி அலைந்து கொண்டிருக்கிறது. பசியை போக்குவதற்காக பல்லாயிரம் கிலோமீட்டர் தூரத்துக்கு அது சென்று விடுகின்றன. நமக்கு அதை தேடி பிடிப்பதற்குள் நம் போட்டில் இருக்கும் டீசல்கள், பெட்ரோல்கள் அத்தனையுமே நமக்கு காலியாகிவிடும். அதற்கு பிறகு கரைக்கு வருவோம், வறுமையை சந்திப்போம். மீண்டும் நம் ஆர்வார் வந்தால் நம் வறுமையை போக்குவதற்காக கண்ணீரை சிந்துகிறோம். இப்பேற்பட்ட பல விஷயங்கள் நமக்கு செய்யும் போது இங்கே வறுமை தொற்றிவிடும் என்பது நமக்கு தெரியாதா? இதற்கு அதிகாரங்களும் அதிகாரிகளும் அதை பற்றி பேசுவதில் என்ன பயன்? எல்லாமே நம் கையில் இருக்கிறது, நம்மோடு இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இது போன்ற சில விஷயங்கள் எல்லாம் நீங்கள் செய்யும் போது வந்து அதை எதெல்லாம் பயன்படுத்த வேண்டுமோ அப்படி நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் இது போன்ற வீடியோவை சந்திக்கும் வரை உங்களது விடைபெறுவது பெஞ்சமின். வணக்கம்.